ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊடல்கள் எல்லாம் தேடலுக்காகவே அத்தியாயம் இருபத்தி ஆறு நாலு. யோகாவிற்கு சங்கடமாக இருந்தது. இந்த காசு ஒன்றும் பெரிய காசு இல்லை இலாவிற்கு, பட்டன தூக்கி எறிந்து விடுவான். ஆனால் நாளை பின்ன அக்கா மகள்கள் என்ற பாசம் எப்படி வரும்? சங்கர் சொல்லி காட்டினாலும் உண்மை அதுதான். இவங்க கொடுக்கிற நகை சீர் பணம் எதுவும் வேண்டாம், காதலித்தவன் தான் வேண்டும் என்று போனாள் அன்று. இன்று சட்டப்படி எனக்கு உரிமை இருக்கு என்று இப்படி கேட்பதில் அவருக்கு இஷ்டம் இல்லை. ஆனால் இப்போது மகள்கள் அவள் பேச்சை கேட்கும் நிலையில் இல்லை. சந்தனா இப்படி என் அம்மா பங்கை கொடுங்க என்று கேட்டதற்கு முதல் காரணம் அவள் மாமாவை திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று மறுத்திருக்கிறாள். அந்த கோபம் ஆயாவுக்கும் மாமாவுக்கும் இருக்கும். அதனால் தனக்கு சரியாக சீர் செய்து கல்யாணம் பண்ண மாட்டார்கள் என்ற எண்ணம் வந்துவிட்டது. இன்னொன்று சிந்தனா. சிந்தனா லவ் பண்ணும் கௌதமிற்கு கொஞ்சமும் குறையாமல் அவளுக்கு மாப்பிள்ளை வேண்டும் என்ற எண்ணம். அப்ப பணமா இவங்க கிட்ட இருந்தா ஈஸியா இவங்களே அவங்களுக்கு பிடிச்ச மாப்பிள்ளையை தேர்ந்தெடுக்கலாம் என்ற எண்ணம் அவர்களுக்கு. நாளை என்ன நடக்கும் என்பது யாருக்கு தெரியும்? சின்ன பிள்ளை வெள்ளாமை வீடு வந்து சேராது என்பார்கள். அப்படித்தான் நடந்தது. அடுத்த வாரம் நான் மொத்த பணத்தையும் போட்டு விடுறேன் என்று இலா சொல்ல சொல்லிவிட்டான். அதன் பிறகு ஆண்கள் பல விஷயங்கள் பற்றி பேசினார்கள். என்னப்பா உன் நண்பன் இப்போ மச்சான் ஆகிட்டான், பொண்டாட்டி பிறந்த வீட்டுக்கு வந்துருச்சு, ஏன் எதுக்குன்னு ரெண்டு பேரும் சொல்லலையாம்? அவன் இனிமே அவளுக்கும் எனக்கும் எதுவுமே இல்லைன்னு சொல்கிறானா? நல்லா பாப்பா இருக்கு. அந்த பொண்ணு அந்த பொண்ணை அந்த பொண்ணுமே புள்ளத்தாச்சியாக வேற இருக்கு, கொஞ்சம் சொல்லுப்பா நீயாவது என்றார்கள். அது புருஷன் பொண்டாட்டி சண்டை, நாம் தலையிடக்கூடாது, இப் கொஞ்ச நாள் போகட்டும், எல்லாம் சரியாக வரும் என்றான் இலா. யோகா எழுந்து சமையலுக்கு உதவினாள். ஒரு வழியாக மட்டன் பிரியாணியும் mutton sukka, chicken sixty five, mutton குழம்பு, எலும்பு சூப்பு வைத்து சமையலை முடிக்க கிட்டத்தட்ட ஒன்றரை மணி ஆகிவிட்டது. திரும்ப மதிய சாப்பாடு சாப்பாட்டை புகழ்ந்து கொண்டு சாப்பிட்டார்கள். பிறகு முதலில் உள்ளூர் ஆட்கள் விடைபெற்று சென்றார்கள். மாலை நான்கரை மணிக்கு டீ குடித்த பின் கனகத்தின் அண்ணன் குடும்பம் விருந்துக்கு வாங்க என்று மேன்மதியையும் இலாவையும் கூப்பிட்டுவிட்டு சென்றார்கள். அன்று இரவு மீதி இருந்ததை சாப்பிட்டுவிட்டு சங்கர் சித்திரவள்ளி மகன்களுடன் இரவு கிளம்பிவிட்டார்கள். ஒரு வழியா அக்கடான்னு வந்து குளித்து விட்டு படுக்கும்போது மணி பதினொன்று ஆகிவிட்டது. மேன்மதிக்கு கணவன் சாப்பிட்டானா என்று பார்த்து பார்த்து கவனித்தாள். அவன்தான் இப்போது எல்லாம் கிறுக்குத்தனம் பண்ணுறானே, அப்புறம் என்ன பண்ணுறது? மறுநாள் இரவு இலா வீட்டிற்கு வரமாட்டேன், தோப்பு வீட்டில் இருப்பேன் என்று சொல்ல மேன்மதிக்கு நிம்மதி. ஆனால் கனகத்தின் கனகம்தான். கல்யாணத்துக்கு முன்னாடி போய் அங்கே குடிச்சுக்கிட்டு கிடந்தான் சரி, இப்பவும் ஏன் போகணும்? பொண்டாட்டி இங்கே இருக்கும்போது ராத்திரி நேரத்தில் இவனுக்கு அங்கே என்ன வேலை? எல்லாம் இவ ஒழுங்கா சரியா இருந்தா அவன் ஏன் அங்கே போக போகிறான்? என்ன கன்றாவியோ. இந்த அஞ்சு வருஷமாக பொண்டாட்டி செத்த பிறகு குடிக்கிறான். பொண்டாட்டி இல்லைன்னு இம்புட்டு நாளாக குடித்தான். இப்போ என்ன? இன்னைக்கு வரட்டும், நாளைக்கு அவன் வந்த பிறகு அவன்கிட்ட கேட்குறேன் என்றார் கனகம். கேளுங்க கேளுங்க, எனக்கு என்ன என்று இருந்தாள் மேன்மதி. இலாவும் சமரனும் வழக்கம்போல் திண்ணையில் அமர்ந்து கதை பேசிக்கொண்டே ஆட்டு மணிச்சத்தத்தை தாலாட்டாய் எண்ணிக்கொண்டு குடித்தார்கள். இந்த மணிச்சத்தம் பிஜிஎம் மாதிரி, இது இல்லையினா ஏதோ வெறுமையா இருக்குல்ல என்றான் சமரன். ம் ம் ஆமாம், எல்லாம் பழக்க தோஷம்தான் என்றான் இலா. என்ன பஞ்சாயத்தா முடிஞ்சிருச்சா என்று சமரன் கேட்க, ம் முடிஞ்சிருச்சு. சந்தனாவுக்கு ஏண்டா கேட்டோம்னு ஆகிப்போச்சு. ஆனாலும் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கு இந்த மாதிரி கேட்டதுக்கு. இதுவும் சரிதான். சந்தனா இப்படி கேட்கலைனா நான் சின்ன குட்டியை அவங்க கிட்ட சொல்லாமல் கல்யாணம் பண்ணினதுக்கு ஈடா பெரும் நகையும் பணமும் பேத்திகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லியிருப்பாங்க. இப்போ எங்கிட்ட அப்படி கேட்க முடியாதே. இதுவும் நல்லது தான். அவ பங்கு சொத்தைத்தான் பணமாக அக்கா பெயரில் போட்டு விடுவேன். சந்தனா சிந்தனா ரெண்டு பேரும் ரொம்ப விவரம், சரியாத்தான் சொத்து பிரிச்சிருக்கிறமான்னு வெளியே விசாரிப்பாங்க. நம்ம காதுக்கு வராமல் செய்யட்டும். ஆனால் நீ சொன்ன ஐடியாவால் தான் அம்மாவுக்கே எதுவும் தெரியாது. இல்லைன்னா அம்மா எதையாவது அதுகளுக்கு கொடுன்னு கேட்டிருப்பாங்க. என் நிலைமையே இங்கே சரியில்லை. ஆமாம், என் மொத்த சொத்து வர்ஷாவுக்கு சரிபாதி போயிடும். மீதியில தான் இனி பிறக்க போகிற பிள்ளைக்கு எனக்கு எல்லாம். அப்போ நான் இன்னும் சம்பாதிக்கணும். ரெண்டு மூணு பொண்டாட்டி கட்டுனவனெல்லாம் கட்டுறதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை. இருக்கிற சொத்தை பகிர்ந்து கொடுக்கணும், அதுவும் சண்டை போட்டுக்காமல் கொடுக்கணும். அதுதான் பெரிய பிரச்சனை. பாவனாவும் என்கிட்ட பணம் இருக்கிறதே தெரியக்கூடாது. பாவனாவுக்கு என்கிட்ட பணம் இருக்கிறதே தெரியக்கூடாது. தெரிஞ்சால் எத்தனை லட்சமாக இருந்தாலும் நாலு நாளில் வேட்டு வச்சிருவா. அதுக்கு நீ கொடுத்த ஐடியா தான் வெளியூரில் சொத்து வாங்கி போடுவது. முன்னாடி காலத்தில் ஒரு ஊரில் மூணு மாதம் இருப்போம். யாருடைய இடத்தையாவது வாடகைக்கு பேசி கொடுத்துட்டு தங்குவோம். அன்னைக்கு இருந்த இயற்கை சூழ்நிலை வேற, இன்னைக்கு வேற. இப்போ எல்லா ஊரிலும் கிராமத்தில் கூட இந்த ரியல் எஸ்டேட்டுக்காரனுங்க வாங்கி பிளாட் போட்டு விற்றுப்பட்டானுங்க. யார்கிட்டேயும் இப்போ ஏக்கர் கணக்கில் இடமே இல்லை. முன்பு எல்லா இடத்திலேயும் காவாய், குளம், குட்டைகள் இருக்கும். அதில் தண்ணியும் இருக்கும். ஆடு மாடு குடிக்கும், நாமளும் குடிப்போம். இப்போ தான் அதெல்லாம் இல்லாமல் போயிருச்சே. அதுதான் ரியல் எஸ்டேட்டுக்காரன் கண்ணில் படாத மலையடிவார பகுதிகளாக மற்றும் சில ஊர்களில் ஒவ்வொரு ஊரிலும் கிட்டத்தட்ட நான்கு ஏக்கர் முதல் பதினஞ்சு ஏக்கர் வரை இடம் வாங்கி போட்டு, கம்பி வேலி போட்டு, போர் போட்டு, சின்ன ஷெட்டு போட்டு இப்படி பண்ணிவிட்டோம். இதனால் என்கிட்ட பணமே கையில் இல்லை. பேங்க்கில் கடன் வாங்கித்தான் எல்லாம் செய்தேன். வெறும் இடத்துக்கு பேங்க்குக்காரன் கடன் கொடுக்க மாட்டேங்கிறானே. தேனி அவுட்டரில் பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டி வாடகைக்கு விட்டு அந்த பில்டிங்கை பேங்கில் அடமானம் வச்சு வேறு ஊரில் இடம் வாங்கி இப்படி போட்டு பணத்தை முடக்கி வச்சிருக்கிறேன். இப்போ பணம் இவர்களுக்கு கொடுக்கணும், எப்படின்னு யோசிக்கணும் என்றான். உண்மைதான். முதலில் கையில் பணம் இருந்தால் மனைவி கேட்டதும் தாராள பிரபு அப்படியே ஏடிஎம் கார்டை கொடுத்துவிட்டு போய்விடுவான். அவள் அதை பத்தே நாளில் காலி செய்துவிட்டு பணம் போடுங்க என்பாள். இவன் திடீரென நாலு ஆட்டை விற்று பணம் போடுவான். அப்புறம் பத்து நாளில் திரும்ப கேட்பா. நண்பனின் குடும்ப விஷயத்தில் தலையிட மாட்டான் சமரன். ஆனாலும் பாவனா இவனை பணம் காய்ச்சி மரமாக உலுக்குவதை கண்டவன் இந்த ஐடியாவை கொடுத்து எப்போதும் இலாவை ஏதோ ஒரு கடன்காரனாகவே வைத்தான். இதனால் இலா மனைவிக்கு பணம் கொடுக்க முடியலை. குறைவாக கொடுத்தான். சண்டை போட்டாள், சமாளித்தான். அது வேற விஷயம். பாவனா இறந்த பின் இந்த மாதிரி அவர்கள் இந்த மாதிரி அவர்கள் வாடிக்கையாக தங்கக்கூடிய ஊர்களில் இடம் வாங்கி போட்டு அவர்களுக்கு தேவையானதை செய்து வைத்தான். இதனால் வேலைக்கு ஆள் கிடைப்பது எளிதாக இருந்தது. சொத்தும் சேர்ந்தது. சமரனும் அப்படி இரண்டு மூன்று ஏக்கர் மூன்று நான்கு இடத்தில் வாங்கி போட்டு இருக்கிறான். தங்கைகளின் கல்யாணத்திற்கு உதவும் மாடி வீடு ஒன்று கட்டணும் என்று வாங்கி போட்டு இருக்கிறான். அவர்களிடம் இருப்பது எதுவும் குடும்பத்தாருக்கு தெரியாது. நண்பர்கள் இருவருக்கு மட்டுமே தெரியும். இலா முதலில் வீட்டில் சொல்லிவிடுவான். ஆனால் நாளடைவில் சமரன் சொல்லாதே என்று தடுத்ததால் சொல்வது இல்லை. அதுவும் இப்போது சிவகங்கையில் பெரிய கோழிக்கடை. அங்கே சாப்பிட அங்கே சாப்பிட அங்கே சாப்பிடக்கூடிய பறவை இனங்கள், கறி அனைத்தும் கிடைக்கும். மட்டன் கடையும் உண்டு. நிரந்தரமா ஹோட்டல்களுக்கு மட்டன், சிக்கன் சப்ளை செய்கிறார்கள். அதற்கு தனியாக கணக்கு வழக்கு வைத்து நடத்துகிறார்கள். இலா ஆர்டர் பிடித்து விடுவான். குறைவான விலையில் தரமான கறி, கோழிக்கறி இரண்டும் கிடைக்கும். இந்த கடை பற்றி இரு வீட்டிலும் தெரியும். சமரன் குடிக்க மாட்டான். ஏன் இலாவுமே குடித்தது இல்லை. பாவனா இறந்த பிறகு அவன் இரவு பகல் தூங்கவே இல்லை. விழித்தே இருப்பான். பேச்சும் இருக்காது. இப்படி வாரக்கணக்கில் இருந்தான். இப்படியே விட்டால் அவனுக்கு மனநிலை பாதிக்கப்படும் என்றுதான் முதன் முதலா அவன் குடித்துவிட்டு வந்தபோது அமைதியாக இருந்தான் சமரன். ஏனென்றால் அன்று இரண்டு மணி நேரம் உளறினாலும் பத்து மணி நேரம் தூங்கினான். சரி போய் தொலையுது என்று விட்டுவிட்டான். மூன்று மாதங்கள் இரவில் தினமும் குடித்தான். சமரன் சத்தம் போட்டான். அளவை குறைத்து மூன்று நாட்களுக்கு ஒரு முறை குடித்தான். பிறகு பிறகு ஆறு மாதத்தில் இருந்து வாரம் ஒரு முறை என்று ஆகிவிட்டது. இனியும் குறைக்கணும் என்றுதான் சமரன் சொல்லிக்கொண்டு இருக்கிறான். இலாதான் காதில் வாங்காமல் இருக்கிறாள். ஏண்டா, பார்கவிக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவ வீட்டில் அவ அவனை பார்த்துருக்கிறா, அவ்வளவுதான். அதுக்காக அவளை இப்படி வீட்டை விட்டு விரட்டுவியா? நான் எங்கேடா விரட்டினேன்? நான் நான் அடிப்பேன்னு பயந்துக்கிட்டு அவளே ஓடிட்டாடா. அவளுக்கு தெரிய வேண்டாமா? வயசு பொண்ணு வர்ற இடத்துல அவன் ஏன் வரணும்? அப்பவே தடுத்திருந்தா இப்படி நடந்திருக்காது என்று பேசினதையே பேசினதும் சமரன் சரி, குழந்தை பிறக்கட்டும், பிறகு பார்த்துக்கலாம் என்று விட்டான் இலா. நாட்கள் ஓடி மறைந்தது. மூன்று நேரம் சமையல், அவர்கள் இருவரின் துணிகளை துவைப்பது என்று மேன்மதிக்கு பொழுது ஓடினாலும் தன் வாழ்க்கை இப்படி போய்விட்டதே என்ற வருத்தமும் ஏக்கமும் வந்தது. கௌதம் அவள் உருக உருக கௌதமை அவள் உருக உருக காதலிக்கலை. ஏன் கணவன் என்ற இடத்தில் அவனை நினைத்து கூட பார்த்ததும் இல்லை. அதுக்கு முக்கிய காரணம் அவள் குடும்பம். அண்ணன் ஒத்துக்கொள்ள மாட்டார் என்ற சந்தேகம் இருந்தது. அப்ப ஏன் காதலிக்கணும் என்று அவள் மனசாட்சி கேட்க, நான் காதலிக்கலை, அவர் காதலை ஏற்றுக்கொண்டேன் என்று தனக்குத்தானே சொல்லிக் கொள்வாள். இதோ அவள் பயந்த மாதிரியே அவள் வாழ்க்கை பிச்சு போட்ட காகிதமாய் எங்கோ சிதறி கிடந்தது.